நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஆண் வாரிசுக்கு அகால மரணம் ஏன் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். முக்கியமாக ஒவ்வொரு தாய் தந்தையும் விரும்புவது தனக்கென குழந்தைகள் இருக்க வேண்டும், தனது அந்திய காலத்தில் தனக்கு எல்லா விதமான ஆதரவுகளையும் தர வேண்டும், தனக்கு பின்னால் தன் வாரிசு, தன்னுடைய பாரம்பரியம், தன்னுடைய பரம்பரை விளங்கிட வேண்டும் என்று விரும்புவது இயல்பான ஆசைதான், நியாயமான ஆசையும் கூட. ஆனால் எல்லோருக்கும் அப்படி அமைவதில்லை. ஊழ்வினையின் காரணமாக, கிரக அமைப்பின் காரணமாக தான் பெற்றெடுத்த குழந்தை தனக்கு முன்னால் காலனை சேர்வது, காலமாவது பெரும் சோகமே. ஈடு இழப்பு செய்ய முடியாத சோகம் என்று சொன்னால் புத்திர சோகம் மட்டும்தான். அதற்கு தனக்கு முன்னால் தான் வளர்த்த மக்கள் செல்வம், அது ஆண் வாரிசு, தனக்கு தனக்கு முன்னால் மறைகிறது என்றால் அது மிக கொடுமையான விஷயம்தான். அதற்கான கிரகமைப்பு எப்படி இருந்தால் இது நடக்கும் என்பதை ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலம் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொள்வோம். இது என்னுடைய நீண்ட நாள் வாடிக்கையாளர். என்னுடைய எழுத்துக்கும் பேச்சுக்கும் வாக்கு பலியத்துக்கும் உதாரணமானவர். எனது என்னுடைய என்னுடைய எழுத்தை தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து நேசித்தவர், நெருக்கமானவர். அவருக்கு அவர் ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்க்ரீனில் பாருங்கள். பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, இரண்டு மணி ஏஎம் அதிகாலை. நட்சத்திரம் மூல நட்சத்திரம், ராசி தனுசு ராசி, லக்கணம் வந்து கடக லக்கணம். லக்கணத்தில் கேது, லக்கணத்துக்கு இரண்டில் செவ்வாய், லக்கணத்துக்கு மூன்றில் சூரியன் சுக்கிரன், லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் புதன் சனி பகவான், லக்கணத்துக்கு ஆறில் சந்திரன், லக்கணத்துக்கு ஏழில் ராகு, லக்கணத்துக்கு பன்னெண்டில் குரு பகவான். இவர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா கேது மகாசம் வந்து அஞ்சு வருஷம் ஒம்பது மாதம் ரெண்டு நாள் இருக்கு பிறந்தவர். இப்போ கரண்டில் வந்து இன்றைக்கு காலகட்டத்தில் குரு மகாதேசில் சனி புத்தி நடந்துகிட்ருக்கு. இந்த சம்பவம் இந்த குரு சனி புத்தி நடக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலுமே நடக்கிற திசா புத்தி ஒட்டித்தான் பலன் சொல்லணும். அடிக்கடி எனது மாணவர்கள் சொல்லும் கருத்தை, திசா புத்தி ஒட்டி பலனை சொல்லு, கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லு என்பது தாரக மந்திரமாக சொல்லி கொண்டிருக்கிறோம். இவருக்கு வந்து இந்த கிரகம் இப்படி இருந்துட்டாவே, இப்போ பாருங்க, கிரகம் சொல்லிட்டோம், ஸ்க்ரீனில் பார்த்துட்டீங்க. இந்த திசா புத்திக்கு ஒட்டி பாடல் பாருங்க. எட்டினுக்காதி ஐந்தில் இருந்திட அதுவும் குற்றம், சட்டமாய் குருவுக்கு ஐந்தில் சனிசார அதுவும் குற்றம், தொட்ட லக்கணத்தில் பாம்பு தோன்றிட அதுவும் குற்றம், நட்டமாம் புத்திரப்பா நற்ற வைஷ்டா சொன்னேன் கேள்பாட்டிருக்கு. அருமையான பாட்டு. தர்க்க ஜோதிட நூலில் இந்த பாட்டு இருக்கிறது. தர்க்க ஜோதிடம் என்ற பழம்பெரும் ஜோதிட நூலில் இந்த பாடல் இருக்கிறது. மீண்டும் அந்த பாடலை நினைவுபடுத்துகிறேன். எட்டு நிக்காது ஐந்தில் இருந்திட அதுவும் குற்றம், சட்டமாம் குருவுக்கைந்தில் சனி சார அதுவும் குற்றம், தொட்ட லக்கணத்தில் பாம்பு தோன்ற அதுவும் குற்றம், சட்ட நட்டமாம் புத்திரப்பா நற்ற விஷயம் சொன்னிட்டு இருக்கிறது. இந்த அஷ்டமாதிபதி ஐந்தில் இருந்தாலும், குருவுக்கு ஐந்தில் சனி பகவான் இருந்தாலும், லக்கணத்தில் பாம்பு இருந்தாலும் குற்றமே. யார் குற்றம்? நட்டமாம் புத்திரர் குற்றம். பாருங்க, இப்படி கிரகம் அமைஞ்சிட்டா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைக்கு ஆபத்து, நட்டவரம் சொல்லும். இவர் பாருங்க, அஷ்டமாதிபதி அஞ்சில் அமரல. ரெண்டாவது வரி பாருங்க, குருவுக்கு ஐந்தில் சனி பகவான், குருவுக்கு ஐந்தில் சனி பகவான். மூணாவது பாருங்க, லக்கணத்தில் தொட்ட லக்கணத்தில் பாம்பு தோன்றிட, லக்கணத்தில் ராகுவும் லக்கணத்தில் கேதுவும் ஏழு ராகு இருக்காங்க. அப்போ இதில் வந்து நான் மூன்று விதிகளில் ரெண்டு விதிகள் வறுமையாக மிகச்சரியாக பொருந்தி வரும். அந்த ரெண்டு விதிகள் படி பார்த்தா இவருக்கு புத்திர தோஷம் எப்போ ஏற்படும்? திசா புத்தி வரணும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், திசா புத்தி ஒட்டி பலன் சொன்ன சொல்ல காரணமே நடப்பு திசை ஒரு குரு திசை.
நடப்புத்தி சனி புத்தி. அப்போ குருவுக்கு ஐந்து சனி இருக்கிறனால இந்த காலகட்டத்தில் தன்னுடைய குழந்தை குற்றம் வரும் என்பது பாடல். நட்டவர் என்பது பாடல். அதாவது தன் குழந்தையை இழப்பான்ங்கிறதுக்கு பாடல். புத்திரன்னா ஆண் குழந்தை நடத்துக்கிற தப்பு இல்லை. சரி, இந்த பாடல் அடுத்து பாருங்க. இது மட்டும் போதுமான இன்னொரு பாடல், அற்புதமான பாடல். காரகருக்கு ஐந்து ஏழு ஒன்பதில் ஒன்பானில் காரி சேய் ராகுக்கில் குற்றம். அதாவது காரகம்னா ஒரு கிரகம். இப்போ இப்போ பார்த்தீங்களா என்ன திசை நடந்துகிட்டு இருக்குது? குரு திசை நடந்துகிட்டு இருக்குது. குருவுக்கு அஞ்சில் யார் இருக்காரு பாருங்க. அதாவது காரினா சனி, காரி சேய் ராகு. அப்போ ஒரு கிரகத்துக்கு எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகத்துக்கு ஐந்துலேயோ ஏழுலேயோ ஒன்பதுலேயோ பாவர் இருந்தால், எந்த பாவர் யார்? மூணு பேர் முக்கியமாக சனி செவ்வாய் ராகு இருந்தால் அந்த காலகட்டத்தில் அந்த காரகருக்கு ஆபத்தை கொடுக்கும் என்பது இன்னொரு பாடல். அதுவும் தர்க்கதோடு இருக்கிறது. இதில் பாருங்க, காரகர் யார்? குரு வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி. இந்த சாரி குரு வந்து புத்திரத்துக்கு அதிபதி. இந்த புத்திரத்துக்கு அதிபதி புத்திரக்கான்னு சொல்லக்கூடிய குருவுக்கு ஐந்தில் பாவர், அந்த புத்தி வந்துருச்சு. ஆக மொத்தம் இதுவும் குழந்தைக்கு ஆபத்து என்பது பாடல். அப்போ இரண்டு பாடல் ஜாதகருக்கு மிக சரியாக புரிஞ்சு வருகிறது. இது பாடல் படி எடுத்துக்கலாம். அப்போ இவருக்கு வந்து குரு சனி புத்தியில் தன்னுடைய குழந்தைய தன்னுடைய முப்பத்தெட்டு வயசு பையனை இறந்து மாயச்சாவை திடீர்னு தான் சாப்பிட்டு படுத்தவர் தான் எந்திரிக்கல. அகால, அதாவது சாப்பிட்ட சாப்பாடு மருந்தா அல்லது உணவா என்று தெரியல. ஆனால் பையன் வந்து இரவு பேசுகிறாரு, பகல் ஆள் இல்லை. ஏழு மணிக்கு பேசுகிறாரு, ஒன்பது மணிக்கு ஆள் இல்லை. அகால, அதாவது எதிர்பாராத மரணத்தை கொடுத்தது. சரி, அது மட்டும் இல்லாமல் இது மட்டும் போதுமானு கேட்டால் அடியேன் அடிக்க சொல்வது போல் ஒரு சுருதிகள் ஜெயிக்க வேண்டும் என்றால் அதற்கு துணை விதியில் ஒத்துழைக்க வேண்டும். துணை விதியில் ஒத்துழைக்காமல் ஒரு பாடல் முழுமையும் பெறாது என்பது என்னுடைய கோட்பாடு. அதன்படி பார்த்தால் இவர் துணை விதியாக பார்த்தீங்களா கொஞ்சம் இருக்குது சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. துணை விதிகள் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா அதுவே ஒரு பெரிய ப பலத்தை கொடுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு. முதல் விதியை பார்த்தீங்களா, பொதுவாகவே பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் குரு நின்று திசை நடந்தால் அந்த காலகட்டத்தில் தன்னுடைய குழந்தைக்கு ஆபத்தை தரும் என்று சொல்லி வைக்க வேண்டும். பாண்டிய குரு குரு உள்ளவங்க அனைவரும் குழந்தை இழக்க மாட்டாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஐந்தா லக்கணத்துக்கு பன்னெண்டாம் குரு திசை வந்தனா ஒரு வார்த்தை சொல்லி வைக்க வேண்டும். ஒரு வார்த்தை கண்டிப்பாக குழந்தை கவனம் பார்த்துக்குன்னு சொல்லி வைக்கணும். ஒன்றும் அது ஒரு குற்றம், ஒரு அது ஒரு விதி. லக்கணத்துக்கு பன்னெண்டு குரு திசை வந்தால் குழந்தைக்கு ஆபத்துன்னு ஒரு விதி ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது அப்போ தான் கவனிக்கணும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அந்த குருவுக்கு பத்தாமை தொடர்பு இருந்தால் பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். அப்போ ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்து அவர் அந்த லக்கணத்துக்கு கர்மாதிபதி சாரம் பெற்றிருந்து அந்த கர்மாதிபதி ரெண்டில் அமர்ந்துட்டார்னா அந்த திசை நிச்சயமாக கர்மம் தரும். யாருக்கு? குழந்தைக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. மீண்டும் அற்புதமான ரெண்டாவது விதி, ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டில் குரு மறைந்தால் புத்திர தோஷம், தன் குழந்தைக்கு ஆபத்து. இது ஒரு விதி. இது பொது விதியாக எடுத்துக்க தப்பு இல்லை. அது பாருங்க, அடுத்து பாருங்க, அந்த குருவான் மறைந்த குரு பகவான் அந்த குருவுக்கு வந்து பத்தாமை தொடர்பு எப்படியா இருக்கணும். பத்தாமை தொடர்பு இருந்துட்டா அந்த பத்தாமதி ரெண்டில் அமர்ந்துட்டா நிச்சயமாக ஒன்றும். இவருக்கு பார்த்தீங்கன்னா குருபான் நிற்கிற சாரை வந்து மிருகட்சத்தில் இருக்கார், நாலாம் பத்தில் இருக்கார். மிருகசீரங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் யார் லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி. பத்தாம் அதிபதி எங்கே இருக்காரு? ரெண்டு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. நல்லா புரிஞ்சுங்க. அதாவது பத்தாம் அதிபதி தொடர்பு பெற்ற குரு பகவான் பாண்டில் மறைந்து அந்த சாரநாதன் லக்கணத்துக்கு இரண்டுல, அதாவது தன்னுடைய ஐந்தா தன்னுடைய லக்கணத்துக்கு ஐந்தாம் இட குழந்தை, அந்த குழந்தைக்கு பத்தாம் இடத்துல, தன்னுடைய ஐந்தாம் வீட்டுக்கு பத்தாம் வீட்டில் செவ்வாய். இந்த விதி ஒன்றுக்கொன்று தொடர்பான விதிகள். இந்த விதிகளை பொறுத்த தெரிஞ்சுக்கிட்டோமா அருமையாக சொல்லலாம். திசாநாதன் யார், சாரநாதன் யார், சாரநாதன் எங்கு அமர்ந்திருக்கிறார், சாரநாதனுக்கு என்ன ஆதிபத்தியம், இந்த நான்கையும் தெரிந்து கொண்டால் ஒரு அற்புதமான பலனை எந்த பலனும் சொல்லலாம், ஒன்று மாற்றுக்கிறது. நாளே தெரிஞ்சுக்கணும். அடியும் அடிக்கடி சொல்லுவேன். சமயத்தில் கூட ஒருத்தர் வந்தார், தருமபுரிலிருந்து ஒருத்தர் வந்தார். அவர் வந்து ஒரு இப்போ நவீன கால ஜோதிடத்தில் நெத்தியடியாக சிறப்பாக சொல்கிற சொல் ஜோதிடத்தில் கற்றுக்கிட்டுன்னு சொல்கிறாரு. அவருடைய அவர் சொன்ன விதிக்கு அடியன் சொன்ன கருத்து என்ன கேட்டிங்கன்னா, அடியன் சொல்லக்கூடிய பாணி எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுருதி, ஆதிபத்தியம், காரகத்துவம், சாரம், இந்த நான்கு மைத்தான் ஜோதிடம் சொல்ல முடியும் சொல்கிறேன்னு சொன்னேன். அதே போல் இப்போ சொல்ல பாருங்க, திசாநாதன் குரு, இருக்கிற இடம் பன்னெண்டாம் இடம், சாரம் கொடுத்தவர் பத்தாம் அதிபதி, பத்தாம் அதிபதி அமர்ந்த வீடு ரெண்டாம் வீடு, ரெண்டாம் வீடு என்பது ஐந்துக்கு பத்து. ஆக குரு திசை உறுதியாக தன்னுடைய குழந்தைக்கு ஆபத்து தருங்கிறதுக்கு இது ஆணித்தரமான விதிகள். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாச்சு. அடுத்து பாருங்க, பொதுவாகவே எட்டாம் அஷ்டமாதிசை நடக்கும்போது ஆறாம் புத்தி வரக்கூடாது, ஆறாம் நடக்கும்போது எட்டாம் புத்தி வரக்கூடாது. அப்படி வந்து பத்தும் தொடர்பு வந்துட்டா அதுவும் குழந்தைக்கு ஆபத்தை கொடுக்கும். இது ஒரு அற்புதமான விதி, நல்லா புரிஞ்சுக்குங்க. எட்டோன் திசை ஆரோன் புத்தி, ஆரோன் திசை எட்டோன் புத்தி நடைபெறும் காலத்தில் இந்த ஆறாம் அதிபதிக்கோ எட்டாம் அதிபதிக்கோ பத்தோன் தொடர்பு வந்துவிட்டால் கண்டிப்பாக அந்த திசையும் தன்னுடைய மகனுக்கு ஆயுளுக்கு கண்டத்தை கொடுத்தே தீரும். இவருக்கு பாருங்களேன், இப்போ திசை நயச குரு திசை, குரு யாரு லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி, புத்தி என்ன புத்தி? சனி புத்தி. அவர் என்ன ஆகுது? அஷ்டமாதிபதி. இப்போ குருவான் யார் சாத்தில் இருக்காரு? செவ்வாய் சாத்தில் இருக்கான்னு சொன்னோம். மிரிஷரன் நாலு இருக்கான்னு சொன்னோம். சனிபவன் யார் சாத்தில் இருக்கான்ட்டா அவர் சித்திரை நாள் இருக்கார். சித்திரை நான்காம் மாதம் அம்சத்தில் வந்து விருட்சத்தில் இருக்கார் சனி பகவான். அப்போ ஆறாம் அதிபதி திசை, எட்டாம் அதிபதி புத்தி, பத்தோன் தொடர்பு. இது அற்புதமான விதிங்க. ஒவ்வொரு விதிகளுமே ஆரஞ்சு பழத்தில் ஆணி இறக்கிற மாதிரி தான் அற்புதமான விதிகள். தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், கடைபிடிங்கள், ஜெயித்து விடலாம். சரி, அது மட்டும் போதுமா? பார்த்தீங்களா, எப்பவுமே பார்த்தீங்களா ஐந்தாம் அதிபதி சாரமற்ற கிரகம் ஆறு எட்டு பல்ல மறையக்கூடாது. அப்படி மறைந்தால் அதுவும் புத்திர தோஷம். என்னங்க கொஞ்சம் குழப்பறமா தெரிஞ்சு கேட்குறீங்களா? புரிஞ்சுக்குங்க. லக்னத்துக்கு ஐந்தாவது யார்? ஐந்தாம் இடம் எது? விருச்சகம். விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்தில் யார் இருக்கிறா? குரு பகவான் இருக்கார். விருச்சிகத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல யார் இருக்கிறா? சனி பகவான் இருக்கார். அப்போ லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் உள்ள திசையில் பாண்டோன் புத்தியில் ஆயுள் குற்றம் வரும். யாருக்கு? எந்த லக்கமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு எந்த லக்கமாக இருந்தாலும் சரி, எட்டாம் அதிபதி எட்டில் உள்ள திசையில் பாண்டவர்கள் புத்தி நடக்கும்போது ரொம்ப கவனிக்கணும். அப்போ அந்த ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேர்த்தோட சாரநாதர் வந்து அந்த ஸ்தானத்துக்கு பத்தில் அமர்ந்தார்னா கன்ஃபார்ம். இது கொஞ்சம் புரிஞ்சுக்க லேட்டாகும், புரிஞ்சுக்கிட்டீங்களா அற்புதமாக இருக்கும். மீன் நினைவுபடுத்துகிறேன், எந்த ஒரு ஸ்தானத்துக்கும் எட்டாம் வீட்டில் உள்ள கிரகம் திடீர் கண்டத்தை கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்தில் உள்ள கிரகம் ஆயுளை குறைக்கும் வாய்ப்புண்டு. இது எல்லோருக்கும் பொருந்துமா? பொருந்தாது. ஆனால் இந்த இருவரும் அந்த ஸ்தானத்துக்கு பத்தாம் இடத்தில் உள்ளவர் சாரம் பெற்றுவிட்டால் நிச்சயம் நடக்கும். சரி, புரிந்து கொள்ளுங்கள். உடனே புரிஞ்சுக்காது, ஒரு முறைக்கு இரு முறை கேளுங்க, சரியாக புரிஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. சரி, அதே மாதிரி இப்போ இது இதாச்சு. இவர் என்ன கேட்டால் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டவர் தான். இவர் சொன்ன பலன்கள் அனைத்து நடந்து கொண்டே வந்தது. ஆனால் இந்த குழந்தை பிறகு இந்த இந்த யார் ஏன் இறந்தான்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான பாயிண்ட் வந்து இறந்துக்கு அடிப்படை காரணம் ஒரு ஒரு பாடல் என்ன கேட்டிங்கன்னா, எந்த ஒரு ஜாத்திலுமே லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் அஷ்டமாதிபதி அமர்ந்து அவர் வீடு கொடுத்தவர் சுக்கனாக வந்து நீச்சமடைந்து விட்டால் அந்த ஜாதருக்கு ஒரு கிணறு, அவர் குடியிருக்கிற இடத்துல ஒரு கிணறு இருந்து மூடி அதில் வீடு கட்டியிருக்க வேண்டும். அல்லது வாயு மூலையில், இந்த மூலையில் வாயு மூலையில் கிணறு வெட்டியிருக்கணும், அல்லது செப்டி டேங்க் கழிவறை தோண்டி இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த வீட்டில் இருக்கும் ஆண் குழந்தைக்கு ஆபத்து வரும் என்பது பாடல். மயன் சிற்ப ரத்னாகர பாட்டில் இந்த பாட்டு அருமையான பாட்டு இருக்குது, அற்புதமான பாடல். எங்கு கிணறு இருந்தால் என்ன நன்மைங்கிறதுல விட்டுருக்குது. அப்படி பார்த்தா இந்த மூலையில் குழி இருந்தாலும் கிணறு இருந்தாலும் கழிவறை நீர் இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கும் ஆண் குழந்தைக்கு ஆபத்து. அது எல்லாத்துக்கும் பொருந்தாது. கட்டம் ஒத்துழைக்க வேண்டும், கட்டடம் ஒத்துழைக்க வேண்டும், திசாபுத்தி ஒத்துழைக்க வேண்டும். இந்த மூன்றும் சேர்ந்தால் நிச்சயம் நடக்கும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். கட்டம்னா கிரகம், கட்டம் ஒத்துழைக்க வேண்டும், கட்டடம் ஒத்துழைக்க வேண்டும், நடப்பு திசாபுத்தி ஒத்துழைக்க வேண்டும். இந்த மூன்றும் சேர்ந்து விட்டால் அந்த வீட்டில் பிறந்த ஆண் குழந்தைக்கு அகால மரணத்தை தந்தே தீரும். இதில் மாற்றுக்கருத்து திடீர்னு கிளம்பிடுவாங்க.
அந்த அதுதான் நடந்துச்சு. இவர் பாருங்களேன், அஷ்டமாதிபதி யார் கடகக்கணத்துக்கு? சனி பகவான். எங்கே இருக்கார்? நான்காம் வீட்டில் இருக்கார், துலாத்தில் இருக்கார். யார் வீட்டில் இருக்கார்? சுக்கிரன் வீட்டில் இருக்கார். சுக்கிரன் எப்படி இருக்கார்? மூணு நாள் நீச்சமாயிட்டார். புரியுதுங்களா? அப்போ பார்த்தீங்களா, இப்போ இந்த பாடலில் பாருங்கள், லக்கணத்துக்கு அஷ்டமாதி நாலாம் இடத்திலிருந்து நாலாம் நீச்சமானால் குற்றம், கட்டடம் குற்றம். இவர் வந்து கிராமத்தில் இருந்தப்ப சிறப்பாக இருந்தார். புது வீட்டுக்கு வந்து ஒரு இடத்த வாங்கி குடி வந்தார். வந்து ஒரு நாலு வருஷத்துக்குள்ளேயே சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. காரணம், வீடும் ஒத்துழைக்கிறது, வீடும் ஒத்துழைக்கிறது. இந்த வீட்டில் சரி, இந்த வீட்டில் ஏதாவது குற்றம் உண்டா, குற்றம் உள்ளதா என்று என்ன கேட்டார். நேரில் வரேன்னு சொன்னேன், ஆனால் செல்லவே முடியவில்லை. அவரும் அழைக்கவில்லை, அடியிலும் போக முடியல. ஆனால் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த பாயிண்ட் கேட்டதுக்கு அப்புறம் ஆமான்னு சொல்கிறார். விதி மதியை மறை மறைக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்படி கிரகங்கள் அமைந்து விட்டால், அதாவது என்ன சொன்னால், முக்கியமாக ஒரு முதுமை காலத்தில் மக்களை இழந்து சோகமாக இருக்கிறதுக்கு, புத்திர சோகத்தை இருக்கிறதுக்கு கிரக அமைப்பு இப்படி இருந்தால் ஒன்று. அந்திய காலத்தில் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே, அறுபது வயசுக்கு மேலே இது மாதிரி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து பாடலும் ஒத்துழைச்சு திசாபுத்தி ஒத்துழைச்சிட்டு கோச்சாரம் ஒத்துழைச்சிட்டா கண்டிப்பாக அந்த இந்த பாடல் என்ன சொல்கிறதோ அதை அனுபவித்தான் ஆக வேண்டும். இந்த விளக்கத்தை அவரிடம் சொன்னோம். கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டார், புரிந்தும் கொண்டார். என் என்னுடைய விதியில் இப்படி இருக்கிறது. அடியேன் அடிக்கடி சொல்வேன், விதியில் இல்லாத வாழ்க்கையில் வராது, வாழ்க்கையில் வராத விதி இருக்காது என்று சொல்லுவேன். இவருடைய வாழ்க்கையில் இந்த விதி இந்த விதி இவள் இருப்பதால் தான் வாழ்க்கையில் வந்திருக்கு. தன்னோட ஜாதகத்தில் இத்தனை அமைப்புகள் இருக்க இருப்பதனால தான் தன்னுடைய மகனுக்கு இப்படி ஏற்பட்டது என்பதை அவர் உணர்ந்து கொண்டார், புரிந்து கொண்டார். காரணம் கிரகமைப்பே காரணம். எப்போவுமே வந்து பாண்டாமேட்டில் வந்து குருபவன் மறைஞ்சிருந்து திசாபுத்தி அந்திகாலத்தில் வந்துன்னா கொஞ்சம் சிரமம் தான். இப்படி சொன்ன விதிகள்லாம் இது ஒத்துழைச்சதுன்னா மிக சிரமத்தை கொடுத்துரும். தன்னுடைய ஆசையாக அன்பாக வளர்த்தின குழந்தையை இழக்க வேண்டி வரும் என்பது ஜோதிட விதி. ஆக ஒரு ஜாதகத்தில் ஒரு ஆண் தன்னோட புத்திர தோஷம் இருக்கிறதா என்பதை கண்டறிவதற்கும், புத்திரன் சோகம் இருக்கிறதா என்று கண்டறிவதற்கும், கட்டடம் குற்றமாக இருக்கிறதா கண்டறிவதற்கும் அனைத்துக்கும் பாடல்கள் இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.